வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலயக்கல்வி அலுவலகத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் முதலாவது வினாவாக வந்த குறைந்து செல்லும் மீதி முறையின் கீழ் வட்டி கணிக்கப்படும் போது வட்டி சதவீதம், அதாவது வட்டி என்ன வீதத்தில் அறவிடப்படுது அப்படின்றத காண்றது தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலைன்னா கீழ் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளை, லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். கட்டாயம் புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தறக்கு இருக்கும். கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்குறதுல ஒரு பயன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். வீடியோ தொடர்பான கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது நீங்கள் உங்களோட பெயர், நீங்கள் எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்து பதிவிடுங்க. இந்த வீடியோ எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்கிறா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கொண்டு போகப்படும். அது கலந்துரையாடல் முறையில் கற்பிக்கிறதால நீங்கள் கலந்து கொள்றதால நீங்களே அந்த வகுப்பில் உங்களுக்கு ஒரு புரிதலோடு போவீங்க. புரிதலோடு போகாட்டி நீங்கள் என்னை கேட்டு கூட அந்த விளக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னோட கேட்டு கூட பெற்றுக்கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
முதலாவது வினாவுக்குள்ளே போவோம். உடன் காசுக்கு ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் பெறுமதியான அலுமாரி ஒன்றினை தவணை கட்டண முறையில் வாங்கும் போது முதலில் ரூபாய் நாற்பத்தி ரெண்டாயிரத்தை செலுத்தி எஞ்சிய தொகையை ஒவ்வொரு ஒவ்வொன்றும் ரூபாய் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ஆன பதினைந்து சமமாத தவணை கட்டணங்களாக செலுத்துகின்றார். வட்டியானது குறைந்து செல்லும் மீதி முறைக்கு கணிக்கப்படுகின்றது எனின் வருட வட்டி வீதத்தை காண்க. இப்போ இந்த தவணை கட்டண முறையில் வாங்கும்போது நமக்கு இந்த முறை பொருத்தமானது பொருத்தம் இல்லை அப்படின்றத டிசைட் பண்ணணுமெண்டா வட்டியை பார்த்து ஒரு நாளும் முடிவெடுக்கக்கூடாது. நாங்கள் ஒரு முறை பொருத்தம் பொருத்தம் இல்லைன்றது வட்டி வீதத்தை வச்சு தான் சொல்லணும். வட்டி வீதம் ரொம்ப ரொம்ப கூடுதலாக இருந்தால் நாங்கள் அது எங்களை கொஞ்சம் கஷ்டமாக போ ஆக்கி போடும், நம்ம வட்டி கட்டுறதுல கஷ்டப்படுத்தி போடும். வட்டி வீதம் குறைவாக இருந்தால் நாங்கள் அதை வட்டி கூடு காலத்தை கூட்டும் போது வட்டி கூடும், அதை பார்க்கக்கூடாது. உண்மையான நடைமுறையே நான் சொல்கிறேன் பிள்ளைகள், வட்டி வீதத்தை வச்சு தான் நாம் முடிவெடுக்கணும். இது நமக்கு பொருத்தமான முறையா பொருத்தம் அற்ற முறையா அப்படின்றத முடிவெடுக்கணும். அந்த அடிப்படையில் இந்த வட்டி வீதம் காண்ற கணக்கு தவணை கட்டண முறை குறைந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் காசை கொடுக்க கொடுக்க எனக்கான வட்டி குறைந்து கொண்டு போகிற முறையைத்தான் குறைந்து செல்லும் மீதி முறையில் வட்டி கணிக்கப்படுதல்னு சொல்றது.
நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய பணத்தை நான் கொடுக்க கொடுக்க அந்த பணத்திற்கான வட்டி குறைந்து குறைஞ்சு குறைஞ்சு கொண்டு போவேன். ஏன்னா காசை கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு அவருடைய கடன் பணத்தை நான் கொடுத்து கொண்டு போவேன். ஆகவே எனக்கான வட்டி குறையும். ஆனால் அப்போ வட்டி ஒவ்வொரு மாதத்துக்கும் குறையும். ஆனால் அப்படி இல்லாமல் ஒட்டுமொத்தமாக சமமாத தவணை கட்டணங்களாக கட்டும்போது நான் எவ்வளவு வட்டி கட்டுறேன்ற காண்றதுதான் குறைந்து செல்லும் மீதி முறையின் கீழ் வட்டி கணித்தல். அதுக்கு ஏழு ஸ்டெப்பில் நாங்கள் படிச்சிருக்கோம். அந்த ஏழு ஸ்டெப்பும் எங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். முதலாவது எவ்வளவு கடன் என்றது தெரியணும், மொத்த கடன். இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் எழுபதாயிரமும் கடன் இல்லை, நான் அதில் கொஞ்சம் காசை கொடுத்துட்டு தான் அந்த பொருளை வாங்கிட்டு வரேன். ஸோ மொத்தமும் கடன் இல்லை. ரெண்டாவது அதை சரியாக நாங்கள் பிரித்து ஒரு மாதத்துக்கு நாங்கள் எவ்வளவு கடன் பணத்தை செலுத்த போகிறோம் அப்படின்றத தெரிஞ்சு கொள்ளணும். இதுக்கு பிறகு வட்டி காண்றதுக்கு தான் மீதி இருக்கிற வேலையெல்லாம். அடுத்தது மூன்றாவதாக நாங்கள் காணணும், ஒரு மாத கடனுக்கு ஒரு மாத வட்டி எவ்வளவு. ஒரு மாத கடனுக்கு ஒரு மாதத்துக்கு, அது சின்ன தொகை தான் வரும் பிள்ளைகள், அது பெரிய தொகை வராதான். ஒரு மாத கடனுக்கு ஒரு மாதத்துக்கு நான் எவ்வளவு வட்டி செலுத்தணும், அப்படி எத்தனை வட்டி செலுத்தணும், இது பெரிய தொகை வரும். இந்த எத்தனை வட்டி செலுத்தணும் அதை சொல்றது மாத அலகுகளின் எண்ணிக்கை, அது கொஞ்சம் அமௌண்ட் வரும். அதால் எனக்கு செலுத்த வேண்டிய மொத்த வட்டி, இது ரெண்டையும் பெருக்கினா அப்போ நான் செலுத்த வேண்டிய மொத்த வட்டி அஞ்சாதான் வரும், செலுத்த வேண்டிய மொத்த வட்டி. இதுக்கு பிறகு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஸ்டெப் வரும். நான் என்ன செய்வேன்டா, இந்த செலுத்த வேண்டிய மொத்த வட்டியையும் சரிசமனாக பிரிச்சுவேன். ஏண்டா கடன் தொகையை ஏற்கனவே சரிசமனாக பிரித்ததால நான் ஆறாவது ஸ்டெப்பில் நான் என்ன செய்வேன்னா ஒரு மாத வட்டி அப்படின்னு நான் காணுவேன். சில இடத்துல பிள்ளைகள் வேறு மெத்தடில் செய்கிற பிள்ளைகள் என்ன செய்ய மாட்டா, செலுத்த வேண்டிய மொத்த வட்டியையும் செலுத்த வேண்டிய மொத்த கடனையும் கூட்டி செலுத்த வேண்டிய மொத்த தொகை காணுவீங்க. அதுவும் சரியா. இதில் எது ஈஸியாக இருக்கும்னா நான் காண்ற முறை கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். செலுத்த வேண்டிய மொத்த தொகை காணுவாங்க. கண்டுட்டு ஏழாவது ஸ்டெப்பில் வந்து இதை சரிசமனாக பிரித்தாலும் வரும், இல்லையண்டா ஒரு மாத கடனுக்காக நான் செலுத்த வேண்டிய தொகையும் வட்டிக்காக ஒரு மாதம் செலுத்த வேண்டிய தொகையையும் கூட்டினா ஒரு மாத தவணை கட்டணம் வரும். இது ஏழு ஸ்டெப்பில் நாங்கள் ஒரு தவணை கட்டணத்தை காணலாம். இது தவணை கட்டணம் காண சொன்ன கேள்வி இல்லை, இது வந்து வட்டி வீதம் காண சொன்ன கேள்வி. இந்த கேள்வியை செய்கிறதுக்கு இதே ஸ்டெப்பு, இந்த ஸ்டெப் கட்டாயம் முக்கியம். இதே ஸ்டெப்பை மாற்றி பயன்படுத்துவோம். முதலாவது மொத்த கடன் காணுவோம், ரெண்டாவது ஒரு மாத கடன் காணுவோம். இதுகளெல்லாம் காண இல்லாத ஏன்னா வட்டி வீதம் தெரியாது. ஆனால் மாத அலகுகளின் எண்ணிக்கை இடையிலையும் காணலாம், பரவாயில்ல இங்கேருந்து வருவோம். தவணை கட்டணம் எங்களுக்கு தந்திருப்பாங்க, தவணை கட்டணம் எங்களுக்கு தந்திருப்பாங்க. அதை வச்சு நீங்கள் செலுத்த வேண்டிய மொத்த தொகையோ இல்லை ஒரு மாத வட்டியோ கண்டு, இதுலேயும் ரெண்டு ஸ்டெப்பில் நீங்கள் போகலாம் பிள்ளைகள். செலுத்த வேண்டிய மொத்த தொகையோ ஒரு மாத வட்டியோ கண்டு, அடுத்ததாக நீங்கள் செலுத்த வேண்டிய மொத்த வட்டி கண்டு, மாத அலகுகளின் எண்ணிக்கை அது எப்பவும் காணலாம், அஞ்சாவதாக தான் காணணும் இல்லை ஸ்டார்ட்லேயும் காணலாம். மாத அலகுகளின் எண்ணிக்கையை கண்டு வகுத்து ஒரு மாத அலகுக்கான வட்டி காணுவீங்க. இதை வச்சு கொண்டு நான் ஏழாவது ஸ்டெப்புன்னு இங்கே போடுறேன், சில நேரத்தில் எட்டாவது ஸ்டெப்புன்னு விளங்கப்படுத்தியிருப்பேன். இதை நான் ஒரு ஸ்டெப்பாக கருதினா இதை வச்சுக்கொண்டு வட்டி வீதம் நீங்கள் காணணும். இந்த ஏழு ஸ்டெப். அப்போ இதில் வந்து இந்த கதையை முதல்ல நாங்கள் நோட் பண்ணி எடுப்போம் பிள்ளைகள். ஒரு அலுமாரி நாங்கள் வாங்க போகிறோம். அலுமாரி என்ன விலை அப்படின்டா ரூபா எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா அந்த அலுமாரி. இந்த உடன் காசுக்கு நீங்கள் வாங்குறதுண்டா இந்த அலுமாரியை நீங்கள் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாவுக்கு வாங்கலாம். ஆனால் நீங்கள் உடன் காசுக்கு வாங்காமல் தவணை கட்டண முறையில் கொள்வனவு செய்ய போகிறீங்களா ரூபா நாற்பத்தி ரெண்டாயிரத்தை முதல்ல செலுத்தணும். நாற்பத்தி ரெண்டாயிரத்தை நீங்கள் முதல்ல செலுத்தி மீதி இருக்கிற பணத்தை, நான் இதில் எழுதுகிற மாதிரி தான் பிள்ளைகள் அந்த அலுமாரியில் நோட் பண்ணியிருப்பாங்களா, அதுதான் அப்படி எழுதுறேன்னா, மீதி இருக்கிற பணத்தை ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வீதம் பதினைந்து மாதங்களும் செலுத்தி நீங்கள் பெற்றுக்கொள்கிறீங்க. அப்படி என்றால் நீங்கள் என்ன வீதத்தில் வட்டி செலுத்துறீங்க, இதுதான் கேள்வி. அப்போ நாங்கள் முதலாவது காண வேண்டியது மொத்த கடன். இதுக்கு நீங்கள் ரோமன் இலக்கம் ஒன்று ரோமன் இலக்கம் ரெண்டு போட போகிறது இல்லை. ஏன் இங்கே கேள்வியில் அந்த பிரிப்பெல்லாம் இல்லை. ஸோ நீங்கள் தலையங்கங்களுக்கு நீங்கள் நம்பர் போடாமல் போகணும், போட்டு போனாலும் பிழை இல்லை. மொத்த கடன் நாங்கள் மொத்தமாக நான் செலுத்த வேண்டிய கடன் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா பெறுமதியான அலுமாரிக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா செலுத்தி போட்டு தான் பெற்றுக்கொள்கிறேன். ஆகவே மொத்த கடன் எவ்வளவு பிள்ளைகள்? முப்பதாயிரம் ரூபா. அதை என்ன செய்யணும்? எழுபத்தி ரெண்டாயிரத்துல இருந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தை நீங்கள் கழிச்சு விட்டீங்களா மீதி இருக்கிற முப்பதாயிரம் எனக்கு மொத்த கடன். இந்த மொத்த கடனையும் நான் எவ்வளவு காலத்தில் செலுத்துறேன்? பதினைந்து மாதத்தில் செலுத்துறேன். ஸோ நாங்கள் செலுத்த வேண்டிய ஒரு மாத கடன் பணம் எவ்வளவு? ஒரு மாத கடன் தொகை முப்பதாயிரத்தையும் சரிசமனா நான் பதினஞ்சு மாதத்தில் கட்டினேன்டா ஒவ்வொரு மாதமும் நான் ரெண்டாயிரம் ரூபா கடனுக்காக கட்டணும். ஆனால் நான் கட்டுற ஒரு மாத கடன் தொகை எவ்வளவு? சாரி, தவணை கட்டணம். நான் கட்டுற ஒரு மாத தவணை கட்டணம் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா கட்டுறேன். ரெண்டாயிரம் ரூபா கட்ட வேண்டிய இடத்துல ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா கட்டுறேன். அந்த நானூற்றி எண்பது ரூபா ஏன் மேலதிகமாக கட்டுறேன்? அதுக்கு பேர் ஒரு மாத வட்டி. இப்போ நான் இது ரெண்டும் கண்டு இங்கே வந்துட்டேன் பிள்ளைகள். ஒரு மாத வட்டியை காண்றேன், ஒரு மாத வட்டி. இதில் சில பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டாம், ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பதை பதினஞ்சால பெருக்கி அதிலிருந்து முப்பதாயிரத்தை கழிச்சு மொத்த வட்டிக்கு வரும். நான் எனக்கு இலகுவான வழியில் செய்கிற பிள்ளைகள் எல்லாம் சரியா, இதில் அது போல இது சரி அதுன்னு ஒன்று இல்லை, ரெண்டுமே சரியான வழி. ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பதில் இந்த ரெண்டாயிரத்தை கழிச்சு விட்டேன்டா கடன் தொகைக்கு விட்டால் மீதி இருக்கிறது நான் நானூற்றி எண்பது ரூபா ஒவ்வொரு மாதமும் மேலதிகமாக கட்டுறேன் வட்டிக்காக. இந்த இது வந்து ஒரு மாதத்துக்கு வட்டின்னா பதினஞ்சு மாதமும் இந்த நானூற்றி எண்பது ரூபா கட்டுறேன். ஆகவே மொத்த வட்டி, மொத்தமாக நான் செலுத்துகிற வட்டி நானூற்றி எண்பது ரூபா வீதம் பதினைஞ்சு மாதத்துக்கும். பதினஞ்சாம் பெருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஈஸியாக. சைபர் பதினஞ்சு சைபர் சைபர் பதினை எட்டு பதினை நான்கு அறுபது, அப்போ அறுபது மதுரம் நூற்றி இருபது. சைபரை போட்டு பன்னிரெண்டு மிச்சம், பதினைநான்கு அறுபது, அறுபதும் பன்னெண்டும் எழுபத்தி ரெண்டு. ஸோ நான் இப்படியே மேலதிகமாக ஏழாயிரத்தி இருநூறுவா கட்டியிருப்பேன். இவ்வளவும் வட்டி. இந்த வட்டி என்றது எப்படி வந்தது? ஏன் இதில் வட்டி கணிக்கிறதுல என்ன சிக்கல்? எந்த கடன் பணம் இருக்குதானே பிள்ளைகள், எந்த கடன் பணத்தை நான் காலம் ஃபுல்லாக வச்சிருந்துட்டு வட்டி கட்டுவேன்டா ஒரே அளவு மாதம் ஒவ்வொரு மா எல்லா மாதமும் ஒரே அளவு வட்டி தான் கட்டியிருக்கணும். ஆனால் நான் என்ன செய்யிருப்பேன்டா, இந்த கடன் பணத்தை சரியாக பதினஞ்சு பிரிப்புகளாக பிரித்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் என்று பதினஞ்சு சின்ன சின்ன பிரிப்பாக பிரித்து அதில் ஒவ்வொரு துண்டாக ஒவ்வொரு மாதமும் கொடுத்து கொடுத்து கொண்டு வாரேன். ஸோ என்னுடைய கடன் தொகை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு கொண்டு வருது. கடன் தொகை கொஞ்சம் கொஞ்சமாக, ஆகவே என்னுடைய வட்டி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு கொண்டு வரும். அதை காண்றதுக்கு நாங்கள் செஞ்சது என்னண்டா, ஒரு மாத கடனுக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வட்டி, அது ஒரு சின்ன தொகை தான் வரும் இல்லையா, அதை நாங்கள் பிறகு காண போகிறோம். இதை ரிவர்ஸில் வர்ற நாடி எங்களுக்கு பிறகு தான் வரும். அது ஒரு சின்ன தொகை தான் வரும். முதல் மாதம் மட்டும் இந்த தொகை பதினஞ்சு கட்டணும். ஏன்னா பதினஞ்சு கடன் பணமும் பதினஞ்சு துண்டுகளும் என்னட்டு தான் இருக்கு. ரெண்டாம் மாதத்துக்கு ஒரு துண்டு கொடுத்துருப்பேன், ஒரு கடன் பணத்தில் ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருப்பேன். ஸோ பதினாலு தரம் அந்த வட்டி கட்டணும். அந்த மொத்தமாக அந்த குறித்த அந்த சின்ன தொகை வட்டி எத்தனை தடவை கட்டியிருக்கிறேன்ன்றதுக்கு பேர் தான் மாத அலகுகளின் எண்ணிக்கை. மாதம் மாதங்களின் எண்ணிக்கை வேற, மாத அலகுகளின் எண்ணிக்கை வேற. மாத அலகுகளின் எண்ணிக்கை அதாவது அது எத்தனை வட்டி என்றதான் அது இந்த கவுண்ட், அதை தான் கேள்விடுது. முதல் மாதம் பதினஞ்சு, பதினாலு, பதிமூன்று, பன்னிரெண்டு இவ்வளோ ஒன்று வரைக்கும் கூட்டுறதுக்கு பதினஞ்சாவது முக்கோணம். பதினஞ்சாவது முக்கோணம் என்ன போடுறதுக்கு பதினஞ்சு தர பதினாறின் கீழ் ரெண்டு பெருக்கக்கு முன்னுக்கு வெட்டுப்பட்டா இங்கே எட்டு முறை எண் பதினஞ்சு இப்போ தான் பெருக்கினாங்கள் நூற்றி இருபது. ஆகவே நூற்றி இருபது மாத அலகுகள் நான் நூற்றி இருபது சின்ன சின்னனா வட்டி கட்டித்தான் இந்த ஏழாயிரத்தி இருநூறுவாண்ட மொத்த வட்டி வந்தது. அதை சரிசமனாக பிரித்து ஒரு மாதத்துக்கு நானூற்றி எண்பது ரூபா படி கட்டியிருக்கேன். சரி, அப்படின்னா ஒரு மாத அலகுக்கான வட்டி என்ன? ஒரு மாத அலகுக்கான வட்டி, இந்த ஒரு மாத அலகுக்கான வட்டின்றது எதுடாண்டா, ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டியை தான் ஒரு மாத அலகுக்கான வட்டின்னு சொல்றோம். ஒரு மாத அலகுக்கான வட்டி என்ன? நூற்றி இருபது மாத அலகுகளுக்குத்தான் ப ஏழாயிரத்தி இருநூறுவாண்டா ஒரு மாத அலகுக்கான வட்டியை காண்றதுக்கு நூற்றி இருபதால பிரிக்கணும். இங்கே சுருக்கிறதுல கொஞ்சம் ஈஸியான வழி என்றா பூஜ்ஜியம் வட்டிட்டு பன்னெண்டால சுருக்கணும். எழுபத்தி ரெண்டுல ஆறு முறை அங்கால இருக்கிற சைவரை பார்த்தா நான் ஒரு மாதத்துக்கு ஒரு மாத அலகு, இந்த ஒரு சின்ன துண்டு, இதுதான் பிள்ளையர், ஒரு மாத அலகு இந்த சின்ன துண்டுக்கு ஒரு மாதத்துக்கு அறுபது ரூபா கட்டினேன்.
ஒரு மாத அலகுக்கு நான் அறுபது ரூபா தான் வட்டி கட்டுறேன். ஆகவே இதை வச்சு கொண்டு தான், இந்த தொகையை வச்சு கொண்டு தான் வட்டி வீதம் காணும். இந்த அறுபது ரூபான்றது ஒரு வட்டி. எவ்வளவுத்துக்கு வட்டி? ஒரு மாத அலகுக்கான வட்டி. ஒரு மாத தொகை எவ்வளவு? ஒரு மாத அலகுன்றது என்ன? ஒரு மாத கடன் பணத்திற்கான ஒரு மாத வட்டி தான் ஒரு மாத அலகுக்கான வட்டி. ஒரு மாத கடன் தொகை எவ்வளவுடா? ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரம் ரூபாவுக்கு ஒரு மாதத்துக்கு அறுபது ரூபா வட்டி. ஸோ இதை வச்சு கொண்டுதான் வட்டி வீதம் காணணும். வட்டி வீதம் வட்டி வீதம் ரெண்டாயிரத்துக்கு வட்டி வீதம் காண்றதுக்கு பல முறை இருக்கு பிள்ளைகள். ஒப்பிடலாம். அதாவது ரெண்டாயிரத்துக்கு ரெண்டாயிரத்துக்கு அறுபது ரூபாண்டா நூறுக்கு எவ்வளவுன்னு பார்க்கறது, அதான் வட்டி வீதம் நீங்கள் காண்ற என்ன முறை மெத்தட். அடுத்தது வந்து நீங்கள் தெரியா கணியத்துக்கு எக்ஸ் என்ற ஒரு அட்சரம் வச்சு அந்த இல்லை ஆர் பொருத்தமான அட்சரம் ஆர் ரெண்டு வச்சு காணலாம். வட்டி வீதம் காண்றதுக்கு சதவீதம் காண்றதுக்கு இலகுவான வழி பின்னமா போடும். அறுபது ரூபா வட்டி. எவ்வளவுத்துக்கு அறுபது ரூபா வட்டி? ரெண்டாயிரத்துக்கு. அது அப்போ ரெண்டாயிரத்துக்கு என்றா ரெண்டாயிரத்துக்கு பகுதி எண் ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்துக்கு அறுபது ரூபா வட்டி. இது பின்னம். ஒரு பின்னத்தை சதவீதமாக்கணுமெண்டா தர நூறு சதவீதம் ஒரு பின்னம் சதவீதம். ஆனால் இந்த வட்டி அறுபது ரூபா என்ற சொன்ன வட்டி மாத வட்டி, ஒரு மாத வட்டி, ஒரு மாத கடனுக்கு ஒரு மாத வட்டி அறுபது ரூபாண்டா இந்த வட்டி வீதம் மாத வட்டி வீதம் வரும். மாத வட்டி வீதத்தை வருட வட்டி வீதமாக மாற்றணுமெண்டா, இல்லைன்னா இதுல பன்னெண்டால பெருக்கிறதும் இருக்கடா. இல்லை சில பிள்ளைகள் என்ன செய்யலாம்டா, வருட வட்டியை காண்றதுக்கு இதுல பன்னெண்டா பெருக்கலாம். இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வி சார், பன்னெண்டால பெருக்கிறதோ பதினஞ்சால பெருக்கிறதோ? ஏன் இங்க காலம் எவ்வளவு? பதினஞ்சு மாசத்துக்கு தானே நாங்கள் வட்டி பதினஞ்சு மாசத்துக்கு தானே தவணை கட்டணம். ஸோ பதினஞ்சால பெருக்கிறதா பன்னெண்டால பெருக்கிறதா? நாங்கள் காண போறது என்ன? ஆண்டு வட்டியை தான் காண போறோம். ஸோ மாத வட்டியை வருஷ வட்டியாக மாத்துறதுக்கு, வருட வட்டியாக நாங்கள் மாத்துறதுக்கு பன்னெண்டால தான் பெருக்கணும். நீங்க அப்புறம் பதினஞ்சு காலம் ஆறு மாதமா இருந்தாலும் சரி, பத்து என்ன அஞ்சு வருஷமா இருந்தாலும் சரி, நாங்கள் பெருக்க வேண்டியது மாத வட்டி வீதம் பெறும். அதை வருஷ வட்டி வீதமாக்குறதுக்கு பன்னெண்டால பெருக்கும். இதை சுருக்கினா எங்களுக்கு வட்டி வீதம் வந்துட போகுது. ஒரு சைபர் இதில், ரெண்டு சைபர் அதில், வேறு என்ன ஒரு ரெண்டை வெட்டக்கூடியதாக இருக்குது. இதில் மூன்று முறை மூன்று தர பன்னெண்டு சர சதவீதம், மூ பன்னெண்டு முப்பத்தாறு சதவீதம். ஸோ வேறு பேங்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு லோன் பெற்றோம்னா இப்போ பன்னெண்டு பதினஞ்சு தான் போகுது. இவங்க இந்த இட இந்த இந்த கால பகுதியில் முப்பத்தாறு சதவீதம்ன்றது கொஞ்சம் ஓவர் தான், கொஞ்சம் கூடுதலான வட்டி தான். எமௌண்ட்டை பார்த்து முடிவெடுக்கிறே இல்லை. ஆனாலும் எங்களுக்கு நிதி நிறுவனங்களோ இல்லை ஒரு கடையாக இருந்தால் அவங்கள ஒரு முப்பதுக்கு கிட்டிய சதவீதத்தில் தான் தருவாங்க. அதனாடி இது ஓகேன்னு சொல்லலாம். இல்லை இது கூடுதலாக இதுக்கு பதிலாக நான் வேறு ஒரு இடத்துல வேணுமெண்டா கடனை வாங்கி போட்டு அதை பிறகு வட்டி கட்டுற சிஸ்டத்துக்குள்ளேயும் போகலாம். வட்டி வீதத்தை வச்சு தான் முடிவெடுக்கணும். இங்கே கேட்ட கேள்வி முப்பத்தாறு சதவீதம் என்று காட்டினா சரி. புள்ளித்திட்டம் சொல்லிடுறேன் பிள்ளைகள், பத்து மார்க்ஸும் இது பிரித்து கொடுக்கணும்.
நீங்கள் எப்படி செஞ்சிருந்தாலும் அந்த புள்ளிகள் கிடைக்கும். மொத்த கடன் காணத்தான் வேணும், அதுக்கு ஒரு புள்ளி. ஒரு மாத கடன் காண்றதுக்கு ரெண்டு புள்ளி. எப்படியோ தேவை. அது சில புள்ளிகள் இங்கே காணும், சில புள்ளிகள் பின்னுக்கு காணும். எப்படியோ ஒரு மாத கடன் காண வேண்டியிருக்கும், அதுக்கு ஒரு புள்ளி. நீங்கள் ஒரு மாத வட்டி கண்டு வந்தாலும் சரி, இல்லை செலுத்த வேண்டிய மொத்த தொகை கண்டு வந்தாலும் சரி, செலுத்த மொத்த வட்டி காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ். கட்டாயம் மொத்த வட்டி என்ற ஒரு பகுதி வேணும். அதை வச்சு ஒரு மாத அலகுக்கான ஒரு மாத வட்டி கண்டு மாத அலகுகளின் காண்றதுக்கும் ரெண்டு மார்க்ஸ் வரும் புள்ளிகள், ரெண்டு வரும். சில சந்தர்ப்பத்தில் ஒன்று வரும். இப்போவே நாங்கள் எத்தனை கொஞ்சம் மூன்று ஏழு மார்க்ஸ் கொடுத்துட்டோம். அதை வச்சு ஒரு மாத அலகுக்கான வட்டி காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், கோவை எழுதி அது நீங்கள் வேறு மெத்தட்லேயும் வரலாம். சதவீதம் கண்டு சமர்ப்பிக்கிறதுக்கு ரெண்டு மார்க்ஸ். ஒட்டு மொத்தமாக இந்த குறித்த கேள்விக்கு பத்துக்கு எத்தனைன்னு போடுங்க. சரியான ஸ்கீமை பார்த்து சொல்லில பிள்ளைகள் கிட்டத்தட்ட இதே ஸ்கீம் தான் உங்களுக்கும் கிடைக்கும்.